யா நமஸ்காரங்க ஐயா.
ஐயா நமஸ்காரம்.
ஐயா நமஸ்காரம், வணக்கம் ஐயா.
கேக்குதா ஐயா? ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, ஸோ நாம இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போறது Prabhat Sangeet சத்சங், கரெக்டு தானே?
சரிங்க.
ஸோ முதல்ல எந்த பாட்டை பார்க்கலாம்?
33 82 பாத்துருங்க தாதா.
ஓகே, முதல்ல இந்த பாட்டை வந்து பாடிடலாமா? வழக்கம் போல
பாட்டிடலாம்.
பாடல் 33 82. பரமிதா பாபா கி
சரி.
সেদিন সন্ধ্যায় স্মিত বসুধায় তুমি এসেছিলে মোর ঘরে, সেদিন সন্ধ্যায় স্মিত বসুধায় তুমি এসেছিলে মোর ঘরে। চন্দ ছিল মনে আনন্দ ধ্যানে, চন্দ ছিল মনে আনন্দ ধ্যানে, অঞ্জন একে দিলে আকি পরে, অঞ্জন একে দিলে আকি পরে, তুমি এসেছিলে মোর ঘরে। সেদিন সন্ধ্যায় স্মিত বসুধায় তুমি এসেছিলে মোর ঘরে। শিয়ারে রেখে হাত কত কহিলে, নিমিষে সভ্যতায় চড়াইয়া দিলে। শিয়ারে রেখে হাত কত কহিলে, নিমিষে সভ্যতা চড়াইয়া দিলে। বলিলে নাহি ভয় ঝঞ্ঝা ঝারেলে, বলিলে নাহি ভয় ঝঞ্ঝা ঝারেলে, আমি আছি তোমারে ঘিরে, আমি আছি তোমারে ঘিরে, তুমি এসেছিলে মোর ঘরে সেদিন সন্ধ্যায় স্মিত বসুধায়, তুমি এসেছিলে মোর ঘরে। ওটা না মায়ার পাতা না ভুধাই, চলার পথে আসে ও কিছুই নাই। ওটা না মায়ার পাতা না ভুদাই, চলার পথে আসে ও কিছু নাই। লোকে সাথে রেখে চলিও নিশ্চয়, লোকে সাথে রেখে চলিও নিশ্চয়, মানবতার যায় আনিবারে, মানবতার যায় আনিবারে, তুমি এসেছিলে মোর ঘরে সেদিন সন্ধ্যায় স্মিত বসুধায়, তুমি এসেছিলে মোর ঘরে। চন্দ ছিল মনে আনন্দ ধ্যানে, চন্দ ছিল মনে আনন্দ ধ্যানে, অঞ্জন একে দিলে আঁকি পরে, তুমি এসেছিলে মোর ঘরে, তুমি এসেছিলে মোর ঘরে।
சரி.
கொஞ்சம் ராகம் வந்து கொஞ்சம் கடினமா இருக்கான்னு தெரியல உங்களுக்கு பார்க்க இது பண்றதுக்கு, ஆனா பழகுனா வந்துடும். பட் அற்புதமான ஒரு பாடல் இது. ஸோ இதனுடைய பொருளை பார்த்துடலாம், சரியா? சே தின்னுனா அந்த நாள், சேனா அந்த, that, Din that day, சே தின் அந்த நாள், that day அன்று ஒரு சம்பவம் நடக்குது, அந்த நாள் என்ன நடந்தது அப்படின்னு அந்த நாள் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி ஸ்டோரி. சேதின் சந்தியா, சந்தியா நேரம் அப்படின்னு நம்ம கூட நம்ம தமிழ்லயும் அதை பயன்படுத்துறாங்க. சந்திய காலம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, சந்திய வேலை.
சாயங்காலம்.
சந்திய வேலைன்னா என்னங்க, தமிழ்ல கூட நம்ம பழக்கம்னால சொல்ற அந்த வார்த்தை. இது ஆக்சுவலா
சாயங்காலம்.
அந்தி நேரம், அந்தி நேரம்.
சாயங்காலம், சாயங்காலம்.
ஸ்மிதோ அப்படின்னா ஸ்மைல், ஸ்மிதோனா ஸ்மைல், அப்படியே புன்னகை. வசுதாய் அப்படின்னா இந்த எர்த், வசுதா, வசுதான்னா எர்த்து. ஸோ இங்க என்ன சொல்ல வர பாருங்க, சேதின் அன்றைக்கு இனிமையான ஒரு சாயங்கால நேரம். ஸ்மிதா, ஸ்மித்த சந்தாயின்னு வச்சுங்க. இப்படி மாத்தி போட்டீங்கன்னா அதோட பொருள் ஈஸியா. இனிமையான ஸ்மைலிங் அப்படின்னா இங்க வந்து சாயங்காலம் சிரிக்க போறதுல அவ்வளவு இனிமையான ஸ்மைலிங்கா அந்த சாயங்காலமே ஒரு ஏதோ புன்னகையோடு இருக்கிற மாதிரி ஒரு மனதுக்கு ஒரு உணர்வு தோன்றுது. எது? இந்த உலகமே ஸ்மித்த வசுதாய் அப்படின்னா அந்த சாயங்கால நேரம் இந்த புவி முழுதுமே ஏதோ மகிழ்ச்சியோட புன்னகையோடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. எது? இந்த பூமியே, இந்த பூலோகமே அன்னைக்கு வந்து அந்த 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 நாள் சாயங்காலம் அது அவ்வளவு ஒரு மகிழ்வோட இருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படி அப்படின்னா துமி எசச்சியில, துமி நீ, இறைவனை பார்த்து இது டிவோட்டி சொல்றாரு. இறைவனிடத்திலேயே அவர் வந்து நேரடியாக அந்த நாள் அவ்வளோ ஒரு இனிமையா இருந்தது, இந்த புவியே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்த மாதிரி இருந்தது. என்னன்னா நீ எசே வந்தாய், பாஸ்டன்ஸ், நீ வந்தாய், சிலே, நீங்க துமி எசே சிலே அப்படின்னா இது வந்து நம்ம வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இது வந்து அதாவது நீ வந்திருந்தாய் எங்க, மோர் என்னுடைய கரே வீடு, என்னுடைய வீட்டுக்கு நீ வந்திருந்தாய் அந்த மாலை நேரம் இந்த பூலோகமே அப்படி மகிழ்ந்தது போல எனக்கு தெரிஞ்சது. சந்தம் அப்படின்னா நம்மளுடைய ரித்தம், மனம் வந்து அவ்வளவு சாந்துனா நிலா, இங்க சந்தம்னா மனம் வந்து அவ்வளவு ரித்தமிக்கா இருக்கு. அதாவது அந்த பக்தி உணர்வுல அப்படியே பொருத்தமா பதமா மனம் வந்து இருந்து. சிலோனா வாஸ், சந்தோ சிலோ என்னது மொனே, மனம் வந்து அவ்வளவு ஒரு பக்குவமான ஒரு இனிய அந்த இதுல எதுல ஆனந்த தியானே. அப்போ ஆனந்தமான தியானத்துல, ஆனந்தம்னா பிளிஸ்ஃபுல், தியானம்னா மெடிடேஷன். அப்போ அவர் வருகின்ற பொழுது என்ன இருந்தாரு? ஆனந்த தியானத்துல மனம் வந்து லயித்து இருந்தது. மனம் வந்து அப்படியே அவ்வளோ ஒரு பக்குவமான ஒரு பதமான ஒரு நிலையில ஆனந்த தியானத்துல அப்ப இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இது வந்து அவர் எங்க வராரு அப்படின்னா அவருடைய தியானத்துல வந்து அவரு அப்பீர் ஆகிறாரு அந்த மாலை நேரத்துல.
அஞ்சனா, அஞ்சன்னா நம்ம கண்ணுக்கு மைய சொல்றோம்ல, கண்ணுக்கு மையிடுறது அஞ்சனம். அஞ்சனம்னா கண்ணுக்கு மையிடுறது அந்த இது அஞ்சனம். எக்கே அப்படின்னா அந்த அதை பூசுறது அல்லது தீட்டுவது, அஞ்சனத்தை தீட்டுவது, கண்ணுக்கு மை பூசுவது. திலை என்றால் எக்கே திலே அப்படின்னா பூசி விட்டாரு. இப்ப நம்ம வந்து யாருக்காவது வந்து கண்ணுக்கு மை விடுறோம்ல, அது மாதிரி. ஸோ எக்கே திலே அப்படின்னு, திலேனா கொடுக்கறது. இங்க வந்து என்ன, இங்க எந்த கண்களுக்கு, இங்க வந்து கண்ணை சொல்றாரு. அஞ்சனா எக்கி திலே, ஆக்கினா கண்கள், பரேனா ஓவர், ஓவர் அதான் அது மேல கண்களின் மீது, பரேனா ஆன் that அந்த மாதிரி, ஓவர் the that அந்த மாதிரி. ஸோ கண்களின் மீது நீ அஞ்சனத்தை தீட்டினாய். எக்கே திலேன்னா தீட்டினாய் அப்படின்னு அர்த்தம். பூசினாய் அஞ்சனத்தை. என்ன அஞ்சனத்தை? குரு பூஜையில ரெண்டாவது ஸ்டான்ஸா, அஞ்ஞான திமிராந்தஷ்ய ஞான அஞ்சனம் ஷலாக். அப்போ தன்னுடைய தியானத்துல வந்து அவர் அப்பீர் ஆகிறாரு. இதே வள்ளலாருடைய ஒரு பாட்டு, ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம் உவந்து எனது மணவாளர் எதிரே நின்றார். எப்போ அவர் தியானத்துல இருக்கும்போது ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம்னு சொல்றாரு. ஓங்கார அணை மீது நான் இருந்த தருணம்னா மெடிடேஷன்ல நான் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிற பொழுது என்னுடைய பிரபு எனக்கு எதிரே வந்து நின்றார் அவர் சொல்றார். அதே பாருங்க இங்க வருது, அதே மாதிரிதான் அவரு அந்த தியானத்துல அவர் வருகின்ற பொழுது அங்க என்ன சொல்றாரு? அஞ்சன எக்கீதையிலே ஆக்கி போறே துமி எசச்சிலே மோரு கரே. இங்க கரேன்னா இது வந்து பிசிக்கல் வீடு இல்ல, இதய மாளிகை, இதய வீடு. ஸோ அவர் வந்து என்னுடைய இதயத்துக்குள்ளார அந்த அவர் வாழுகின்ற அந்த இதய வீட்டுக்குள்ளார அவர் வருகின்ற பொழுது என்னுடைய கண்களுக்கு ஞான மையை அவர் தீட்டினார் அப்படின்ற அர்த்தம். இங்க அப்படியே பிசிக்கலா பாத்தீங்கன்னா ஏதோ வீடு, அவர் வீட்டுல உட்காந்துட்டு இருக்காரு, சாயங்காலம் வீட்டுக்குள்ள வராரு, அங்க வந்து கண்ணுக்கு மையர் வராரு அப்படின்லாம் இல்லை. இங்க அந்த அஞ்ஞானத்தை நீக்கி அந்த ஞான இதை வந்து அவரு கண்களுக்கு, அறிவு கண்ணுக்கு, இங்க கண்ணுன்னா இந்த புற கண்ணு இல்ல, இது அறிவு கண்ணுக்கு அந்த ஞான இதை வந்து அவரு இதை வந்து வஞ்சனத்தை தீட்டுகின்றார். அப்படி அத்தகைய ஒரு ஆனந்தமான ஒரு தியானம். அப்ப நீ வந்த. அடுத்தது பாருங்க, ஷியார். ஷியார்னாக்கா தலை, ஹெட். ஷியாரே அப்படின்னா தலை மீது, ஓவர் the head. ரேக்கே என்று சொன்னால் கெப்ட், வைக்கிறது, தலை மேல வச்சார். என்ன? ஹாத்து, கைகள். அவரு தலை மேல இப்படி கைய வச்சு ஹியாரே ரேகே அப்படின்னா தொடர்ச்சி. அது தலை மீது கை வைத்து கத்தா கஹிலே. கத்தானா சே சம்திங், கஹிலேனா சொல்றது, கத்தானா சம்திங், சம் வேர்ட்ஸ். அவர் வந்து சில சொற்களை சொல்றாரு. கத்தா கஹிலேனா he uttered some words, he said something. என்ன சொன்னாரு அது அடுத்த லைன்ல என்கிட்ட சொன்னாரு. அப்படி அவர் சொல்லுகின்ற பொழுது நிமிஷ, அந்த கணத்துல அந்த நிமிடமே, சப் எல்லாம், ஆல், பெத்தா பெயின்ஸ், அந்த கணத்துல நிமிஷே சப் பேத்தா எல்லா வேதனைகளும் சராயியா திலே. அங்க பாருங்க, எங்க அஞ்சனு எக்கே திலே, இங்க சராய திலே. திலேனா கொடுக்கறது, என்ன செய்யறது, என்ன செய்யறாரு? சப் பேத்தா சராயா திலே. சராயினா டு ரிமூவ், டு எரேஸ். என்னது? சப் பேத்தா எல்லா வேதனைகளையும், மனதில் இருந்த எல்லா குறைகளையும், அந்த வேதனைகளை எல்லாம் நீ சராய திலே நீ நீக்கி விட்டாய், நீங்க செய்தாய். சராயினா வேர்ட் மீனிங் என்ன அப்படின்னா to remove or to erase. திலேனா செஞ்சாரு, அவர் செய்யறாரு, எல்லாத்தையும் அந்த எல்லாமே மறைஞ்சு போக செஞ்சாரு, எல்லாத்தையும் நீங்க செய்தார். அப்படி என்ன சொல்றாரு? இப்படி தலைமையில கை வச்சு அவர் ஆசீர்வாதம் பண்ணி அவர் ஏதோ சொல்றாரு. என்ன சொல்றாரு அடுத்த லைன் போலிலே சொன்னாய், செட் நஹி பாய். பாய் என்றால் பயம், நஹி என்றால் நஹி பாய் என்றால் அஞ்சாதே, பயப்படாதே என்று சொல்றார். போலிலே நஹி பாய் ஜஞ்சா ஜார் ஏலே. ஜஞ்சான்றதும் ஜார் என்பதும் சிமிலர் வேர்டு தான். பட் ஆனால் அந்த ஸ்கேலுக்கு, அந்த இதுக்காக சந்தத்துக்கு அங்க ஜஞ்சா அப்படின்னாக்கா நீங்க வந்து பெரிய ஒரு என்ன சொல்லலாம், அதை மாபெரும் ஒரு புயல் காற்று. ஸோ அத்தகைய ஒரு இதை வந்து அப்படியே கடுமையான மழையும் புயலும் வருது பாருங்க. அதான் ஜஞ்சா ஜார் ஏலே. உனக்கு உன்னை சுற்றி மாபெரும் புயலும் சூறாவளியும் ஏலே வந்தாலும் நகி பாய், பயப்படவே பயப்படாத அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு. அமி ஆச்சி நான் இருக்கிறேன். ஆச்சினா இருக்கிறேன், அமீனா நான், நான் இருக்கிறேன். துமாரே கீரே, துமார்னா உன்னுடைய, துமாரேனா உன்னை, கீரே அங்க அடுத்தது வந்து கீரே. அப்ப துமாரே கீரே அப்படின்னா உன்னை சுற்றி நான் இருக்கிறேன், நீ பயப்படவே பயப்படாத, உன்னை நோக்கி பயங்கரமான புயலும் இதெல்லாம் வந்தாலும் நீ பயப்படவே பயப்படாத, நான் இருக்க உன்னை சுற்றி அப்படின்னா உனக்கு பாதுகாப்பாக அரணாக நான் இருக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப அந்த வார்த்தையை அவர் சொல்லுகின்ற பொழுது அது என்னுடைய தலைமையில் அவருடைய கரத்தை வைத்து சொன்னாரு. அப்போ அந்த நொடி பொழுதிலே என்னுடைய மனதில் இருந்த எல்லா அந்த துன்பங்களும் எல்லா குறைகளும் அவர் நீக்கினாரு. அடுத்தது கண்டினியூ ஆகுது, அவர் சொல்ற விஷயம் கண்டினியூ ஆகுது. அடுத்தது சொல்றாரு, ஒட்டா நாமா ஆர். ஆர்னா அண்டுன்னு அர்த்தம், ஏஎன்டி அண்டு. இங்க ஒட்டா நாமா, இந்த ரெண்டா பிரிச்சுங்க. ஒட்டா என்பதையும் நாமான்றதையும் பிரிச்சுங்க. இப்ப இது பிரிச்சுக்கிட்டீங்கன்னாக்கா, இப்ப அந்த உருது ஹிந்தியில கூட நீங்க பார்க்கலாம், ஒட்டோ அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஒட்டோன்னா என்னங்க?
Wake up, எழுந்திருக்கிறது.
எழுந்திருக்கிறது, வேக்கப். மயூரி வந்தாச்சு, சந்தோஷம், குரல் கேட்டாச்சு. ஸோ உட்டோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரிதான் இதே இது வந்து கொஞ்சம் இது இது பெங்காலியா இருந்தாலும் சிமிலர் மீனிங் தான். அதாவது மேலே உட்டோன்னா மேலே எழுந்திருக்கிறது, நாமானா கீழே இறங்குறது. அப்போ ஏற்றமும் இறக்கமும். அல்லது இங்க வந்து அடுத்தது என்ன வருது பாருங்க, ஓட்டா நாமா ஆர் அண்டு பதான் அபுதாய். பத்தான்னா டவுன்ஃபாலு, அபுதாய்னா ப்ரோக்ரஸ். ரெண்டு ரெண்டும் ஆப்போசிட். ஒத்தா நாமா, ஒத்தானாக்கா மேடு, நாமானா பள்ளம், அல்லது அப்ஸ் அண்ட் டவுன் சொல்றோம்ல, ஒத்தா நாமானா ups and down. R and Pathaan அபுதாய், the downfall and progress. So ரெண்டும் பார்த்தா ஒரே மாதிரி மீனிங் இருக்கும், பட் அங்க அப்படி இல்லை. அடுத்த லைன் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சலார் எழுதிட்டீங்களா? மீனிங் எழுதிட்டீங்களா? ஒத்தா நாமானா ups and down, ups and down போட்டுங்க. அடுத்தது பத்தான் அப்படின்னாக்கா நீங்க டவுன்ஃபால், அங்க இருக்கிறது வந்து எழுந்திரி, அதாவது மேல கீழன்றது, இங்க வந்து உயர்வு தாழ்வுன்ற இதுல வருத்தம். இங்க பத்தான் அப்படின்னா டவுன், வாழ்க்கையில டவுன்ஃபால் ஏற்படும். அபுதாய் அப்படின்னா ப்ரோக்ரஸும் இருக்கும்.
இது சலார் பார்த்தே, சலார் பார்த்தீங்கன்னா செல்லுகின்ற பாதைன்னு அர்த்தம். இங்க செல்லுகின்ற பாதை என்பது உங்க நமது வாழ்க்கை பாதை. வாழ்க்கை பாதை, வாழுகின்ற வாழ்க்கை வந்து நம்ம போய்கிட்டே இருக்கோம். இதை ரெண்டுமே வாழ்க்கை பாதையும் எடுத்துக்கலாம். நீங்க எக்ஸ்டர்னலா இருக்கக்கூடிய புற உலகத்தில் இருக்கிற பாதையை எடுத்துக்கிட்டாலும், இப்போ புற உலக பாதையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும். ஒத்தானாமான்றதை அங்கே எடுத்துக்கலாம். ஆனா வாழ்க்கை பாதையில் இருப்பது ஏற்றமும் இருக்கும், அதாவது தாழ்வும் இருக்கும், உயர்வும் இருக்கும். அந்த இதுல வந்து இதுல வந்து நீங்க எடுத்துக்கணும் கான்செப்ட்ல. ஸோ ஒத்தானாமா ஆர் பத்தான் அபுதாய் சொலாறு போத்தே செல்லுகின்ற பாதையில, ஆசே என்றால் வருவது, ஓ கிச்சுனாய், it is nothing. கிச்சுனாய்னா நாய்னா இல்ல, கிச்சுனா கிச்சுனா சம்திங், கிச்சுனாய்னா நத்திங். அப்போ நீங்க இந்த வாழ்க்கை பாதையில எப்படி ஒரு செல்லுகின்ற ஒரு ரோட்ல பாதையில மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் என்பது ஏற்ற இறக்கமும் இருக்கும், ஏற்றமும் இருக்கும், தாழ்வும் இருக்கும், உயர்வும் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பாதைன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஒண்ணுமே இல்லாத மேட்ரு, it is nothing அப்படின்றது அர்த்தம். ஓ கிச்சுனாய் அப்படின்னாக்கா அர்த்தம் அது நத்திங், அதுக்கு வந்து நோ வேல்யூ. அதை பத்தி நீ வந்து என்னமா இது பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் கேரண்டி கொடுத்துட்டார் முன்னாடியே, நான் இருக்க எது வந்தாலும், அங்க புயலே வந்தாலும் சரி நான் இருக்கேன்னு சொல்லிட்டாரு. அப்போ இங்க வாழ்க்கையில வந்து ஏற்றம் இருந்தானா இறக்கம் இருந்தானா அங்க நான் இருக்கேன்ற முதல்ல கேரண்டி கொடுத்துட்டாரு. அதனால ஆறுதல் சொல்றாரு, பயப்படாத, வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம், ஏற்றம் வரும் இறக்கம் வரும், எப்படி ரோட்ல வந்து மேடு பள்ளம் இருக்கும் அது மாதிரி தான். ஆனா நீ என்ன பண்ணணும், இதை பார்த்து கலங்கி ஐயோ இது ஆபத்தான பாதை, இன்னும் எவ்வளவு பெரிய பள்ளம் வரும் மேடு வருமோ தெரியல அப்படின்னு பயந்து நின்றுடாதே அப்படின்ற அர்த்தத்துல அர்த்தம் சொல்றாரு. லொக்கே சாத்தே ரேக்கே, லக்கே அப்படின்னா உன்னுடைய அந்த இலக்கு, கோல், லட்சியம், உன்னுடைய லட்சியம், நீ எதை அடைஞ்சாகணும் அப்படின்ற அந்த லட்சியத்தை சாத்தே அப்படின்னா கூடவே, ஹிந்தியில கூட அதெல்லாம் வருது, சாத்தி சாத்தே அப்படின்னா வித்து, உங்க கூடயே வச்சுக்கிறது. ரேக்குன்னா வைத்து கொண்டு, ரக்கோ ரேக்கே அப்படின்னா இங்கேயும் வந்து பெங்காலிலையும் அதே தான். லொக்கே சாத்தே ரேக்கே, உன்னுடைய லட்சியத்தை எப்போதும் உன்னுடைய வச்சு நீ அதுல இருந்து விலகி போயிடாம உன்னை கூடயே அந்த லட்சியத்தை வைத்து கொண்டு சொல்லியோ சென்று கொண்டே இரு. நிச்சய் அப்படின்னா கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாமல் உறுதியாக, நிச்சய் அப்படின்னா உறுதியாக, கலங்காமல், கால் நடுங்காம நீ பாட்டுக்கு எதை நோக்கி நீ போய்கொண்டே இருக்கணுமோ அந்த லட்சியத்தை, இலக்கை நோக்கி சொல்லியோ நிச்சய, உறுதியாக, தடுமாற்றம் இல்லாமன்னு அர்த்தம். நிச்சயம்னாக்கா உறுதியாக.
போய்கிட்டே இருக்கு. அப்படி நீ போய்கிட்டே இருக்கும்போது மானவத்தார், இந்த ஹியூமனிசம், இந்த மனித இனம், ஜாய் அனிபாரே, ஜாய்னா வெற்றி, இந்த மானவத்தார் இந்த மனித குலத்திற்கு வெற்றி என்பது அனிபாரே அப்படின்னா தவிர்க்கவே முடியாது, நிச்சயம் என்று பொருள். தவிர்க்க முடியாது. இந்த வேர்டு மீனிங் அனிபாரே அப்படின்னாக்கா நீங்க இனவிட்டபிள் அல்லது அன்அவாய்டபுள், அதை வந்து தவிர்க்க முடியாது, நிச்சயமாக உறுதி, கிடைப்பது உறுதின்னு அர்த்தம், வருவது உறுதி. அனிபாரே அப்படின்னா அது வருவது உறுதி அல்லது கிடைப்பது உறுதி அப்படின்ற மாதிரி அதோட மீனிங் ஷூர். அப்போ இந்த மனித இனத்திற்கு வெற்றி என்பது ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, வெற்றி உறுதி அப்படின்னு சொல்றாரு. ஸோ துமி எசச்சிலே மோர் கரே. அப்போ இங்க இதன் மூலம் மெசேஜ் நம்மளுக்கு என்ன இருக்குது? வாழ்க்கையில நமக்கு எத்தனையோ சோதனைகள் வரலாம், மேடு பள்ளங்கள் வரலாம், கவலையப்படாதீங்க. அவர் வந்து யாரோ ஒரு குறிப்பிட்ட டிவோட்டிக்கு வந்து சொல்றது இல்லை, ஒவ்வொரு டிவோட்டியும் இதுதான் சொல்றாரு. நான் இருக்கேன், உங்களை சுத்தி, எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட புயலும் இடியும் மின்னலும் மழையும் என்ன வந்தாலும் நீங்க அஞ்சவே அஞ்சாதீர்கள், நான் உங்க கூட இருக்கிறேன், அரணாக பாதுகாப்பு வளையம் போல நான் இருப்பேன். நீங்க உங்க லட்சியத்தை மட்டும் போய்கிட்டே இருங்க, எதையுமே வந்து பெருசுப்படுத்தாதீங்க இன்ப துன்பங்களை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த பாட்டினுடைய மீனிங் எப்படி இருக்கு உங்களுக்கு? பிடிச்சிருக்கா?
ஒவ்வொரு நிமிஷமும் பாவனை நம்ம கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு.
<laughs> உண்மைதான், உண்மைதான்.
நம்ம விட்டு பிரியல, அவர் நம்மளை விட்டு நாமள அவளை பிரியல.
நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் ஒவ்வொரு நாள். பாலகிருஷ்ணனையா, இப்ப நீங்க கூட இப்ப நம்ம ரீசெண்டா உங்க வாழ்க்கை நடந்த சம்பவம்லாம் பார்க்கும்போது கூடவே தான் இருக்காருன்றது அவர் ப்ரூவ் பண்றாரு. சிலருக்கு அப்படியே கண்ணு முன்னாலேயே காட்டுற மாதிரியே காட்டுறாரு. ஸோ அதனால ஆனா நம்மளுடைய இலக்கு மட்டும் அங்க நம்ம சைடுல நம்ம இருக்கிறது வந்து லட்சியத்தை விட்டு மாறாம எது இலக்கோ அதுல தெளிவாக போய்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் அவருடைய பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன்ட்டாரு, நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ போக வேண்டியது போய்கிட்டே இரு உன்னுடைய இலக்கை நோக்கின்னு சொல்றாரு. ஒரு மனித ஜீவன் எதை நோக்கி செல்ல வேண்டுமோ அதுல உறுதியா இரு, இந்த மனித குலத்திற்கு வெற்றி என்பது உறுதி அப்படின்ட்டார்.